சாம்பியன் டிராபிக்காக இந்தியன் டீமின் செலெக்ஷன் சரியான ஒரு முடிவா என்று நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பேச போறோம். சாம்பியன் டிராபியில் வந்து இந்திய டீம் செலெக்ஷன் 15 பேரை இந்தியா அறிவிச்சிருக்கிறது. இது வந்து சரியான முடிவாக இருக்காது என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதை பற்றி நமக்கு விரிவாக இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Champion trophy Indian team selection வந்து ரொம்ப மோசமாக தான் இருக்கிறது. ஏன்னா அது முக்கியமாக பார்த்தால் பவுலிங்கு ஆல்ரவுண்டர் எல்லாம் ஓகே, மற்றபடி பேட்ஸ்மேன் செலெக்ஷன் வந்து ரொம்ப கேள்விக்குறி இருக்கிறது. முக்கியமாக பார்த்தால் ரெண்டு வீரர்கள் வந்து அதில் வந்து எடுத்திருக்கிறாங்க. இவங்க வந்து கடந்த மேட்ச்சில் நமக்கு பார்த்துருக்கிறோம் அதிகமான ஸ்கோர் பண்ணலை. அதாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து KL ராகுல் வந்து விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான். இப்போது ஒன் டே மேட்ச்சில் வந்து அவர் வந்து ரொம்ப சின்சராக அவருடைய விளையாட்டு திறமை கொடுப்பாரா என்ற நம்பிக்கையும் இல்லை. இருந்தாலும் சுப்மன் கில் வந்து தொடர்ந்து சொதப்பிட்டே வர இப்பேற்பட்ட பிளேயர்களை வந்து நமக்கு இந்த சாம்பியன் டிராபியில் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் 15 பேரில் இவங்க ரெண்டு பேரையும் எடுத்து வச்சிருக்காங்க. இதுல முக்கியமாக பார்த்தானா இவங்க ரெண்டு பேரையும் நீக்கிட்டு நம்ம சஞ்சு சாம்சன், இப்படிப்பட்ட சூரியகுமார் யாதவ் உள்ள கொண்டு வரட்டாலும் ஒரு பிளேயர், முக்கியமான ஒரு புதிய பிளேயரை கூட உள்ள கொண்டு வந்திருக்கலாம். அதை இந்தியா செய்தது தவறு இருக்கிறது. இந்தியா ஏன் மீண்டும் மீண்டும் கிரிக்கெட் பிளேயர் செலெக்ஷன்ல வந்து தவறு பண்ணிட்டு தான் இருக்கு. இதுல வந்து பார்த்தானா மற்ற எல்லாமே நல்லா இருக்குது. பவுலிங் ஆல்ரவுண்டர், பவுலிங்கில் பார்த்தானா பும்ரா, சமி ரொம்ப செம வெயிட்டாக பவுலிங் நல்லா இருக்கிறது. நல்ல ஒர்த்தான ஒரு பவுலிங்காக இது இருக்கும். சீராஜை நம்ம நினைச்சது போல சீராஜை தூக்கிட்டாங்க. சீராஜை தூக்கினது நல்ல ஒரு முடிவு தான். இருந்தாலும் இதை பற்றி நமக்கு பார்க்கும்போது வந்து சிப் சிங்கை வந்து உள்ள கொண்டு வருவான்னு நினைக்கிறேன். அவ கொண்டு வந்துட்டானா இந்த பவுலிங் டீம் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இதில் வந்து சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சனை ஏன் எடுக்கலன்னு தெரியல. ஆனால் 2020 மேட்ச்சில் வந்து இங்கிலாந்து கூட விளையாடும் போது 22ஆம் தேதி தொடங்க இருக்கும். 2020 மேட்ச்சில் வந்து இங்கிலாந்து கூட விளையாடுவாங்க. அதில் வந்து 2020 தான் இவங்களை வச்சிருக்காங்களா அல்லது ஒன் டே மேட்ச்சில் எடுக்க மாட்டாங்களான்னு தெரியல. 2020 மேட்ச்சில் வந்து விளையாடுறதுனால ஒன் டே மேட்ச்சில் வந்து இவங்களை வேண்டான்னு விட்டுட்டாங்களான்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக சூரியகுமார் யாதவ் எடுக்கலன்னு சஞ்சு சாம்சனை ஒன் டே டீம்ல வந்து கொண்டு வந்திருக்கணும். கீப்பர்ல வந்து ரிஷப் பந்தும் KL ராகுல் இருக்காங்க. KL ராகுலை வந்து நமக்கு ஒன் டே மேட்ச்ல வந்து கொண்டு வருவது வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் நம்ம இந்த மேட்ச் வந்து எந்த அளவுக்கு போக போறோம்னு தெரியல. ஆனால் இப்போது இருக்க டீம் செலெக்ஷன்ல வந்து அந்த பேட்டிங்ல தான் முக்கியமான ஒரு சொதப்பலை செஞ்சு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். பேட்டிங்ல வந்து எல்லாருமே கோலி, ரோஹித் சர்மா எல்லாருமே சொதப்பிட்டு தான் இருக்காங்க. இதுல சொதப்பல் மேல சொதப்பல் இன்னும் ரெண்டு பிளேயர், 4 பேட்ஸ்மேன்கள் வந்து சொதப்புறாங்க. அந்த சொதப்பின பிளேயர்களை வந்து சாம்பியன் டிராபிலையும் வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. நல்ல பிளேயர்கள் வெளியே இருக்காங்க. சஞ்சு சாம்சன் இருக்காங்க. இப்படி நிறைய பிளேயர்கள் வந்து வெளியே இருக்காங்க. அதுலேயே ரெண்டு பேரை நம்ம கொண்டு வந்திருக்கலாம். முக்கியமாக சஞ்சு சாம்சனை கொண்டு வந்திருக்கலாம். பவுலிங்கில் இன்னொரு முக்கியமானது நடராஜனை உள்ள கொண்டு வந்திருக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து இந்தியா மீண்டும் மீண்டும் சில தவறுகள் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தவறு நமக்கு எப்போ வந்து முடிய போகிறதுன்னு தெரியல. ஆனால் மேட்ச் தொடங்கும் போது இல்லைன்னா மேட்ச் முடியும் போது நமக்கு தெரிய வரும் இந்தியா டீம் இது செஞ்சது தவறா அல்லது சரியான முடிவானி.
இந்த டீம் செலெக்ஷனை பார்க்கும்போது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம கூட வேர்ல்டு கப் மேட்ச்ல வந்து சில செலெக்ஷன் வந்து நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு செலெக்ஷன்ல தான் இப்போ பண்ண வச்சிருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம ஸ்ரேயஸ் ஐயரை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. அது நல்ல ஒரு முடிவு தான். ஸ்ரேயஸர் வந்து ஒரு நல்ல பிளேயர். அவருக்கு கொஞ்சம் நீண்ட காலமாக வாய்ப்பு கொடுக்கல. இதுல வந்து சாம்பியன் டிராபில வந்து ஒன் டே மேட்ச்ல வந்து வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவர் வந்து சில கட்டங்களில் வந்து நல்லா விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான். பேட்டிங் வரிசை தான் இந்திய டீமுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு சுதப்பலான ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. இந்த ஆளுமையான ஒரு முடிவு நமக்கு நல்ல ஒரு தீர்வை கிடைக்குமா என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் இது போன்ற தகவலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.